அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து கரும்பு சாறில் ஜவ்வரிசி பாயாசம் செய்ய போகிறேன். ஒரு துண்டு கரும்பு எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கேன். ஒரு லிட்ரு பால் காய்ச்சி வச்சிருக்கேன். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வந்து சர்க்கரை வச்சிருக்கேன். கால் லிட்ரு கால் கிலோ வந்து ஜவ்வரிசி, முந்திரி பருப்பு கொஞ்சம் உடச்சியும் வச்சிருக்கேன், முழுசாட்டும் வச்சிருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு ஏலக்காய் பொடி, ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் சின்ன சின்ன துண்டாக வெட்டி நெய்யில் வறுத்து வச்சிருக்கேன் தாலி கேக்கு. இன்னும் வீடியோக்குள்ளே போ. கரும்பை வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கேன். இந்த மிக்சியில் ஆட் பண்ணுதேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு அடி அடிக்கணும். ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணுதேன். பண்ணிட்டு இந்த ஜவ்வரிசியை இதில் வறுக்குதேன். கால் கிலோ ஜவ்வரிசி ஜவ்வரிசியை வறுத்துருக்கேன். இன்னும் நம்ம சூடான தண்ணியை இதில் ஆட் பண்ணணும். பால் கொஞ்சம் பால் ஊற்றுதேன். பால் ஊற்றின பிறகு இந்த கரும்பு சாறை அதில் ஆட் பண்ணுதேன். சர்க்கரை, ஏலக்காய் பொடி ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு, நெய்யில் வறுத்து வச்சா ஒரு மூடி தேங்காய் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணுதேன். ஒரு வடைச்சட்டியில் நெய் ஊற்றிருக்கேன். நெய் காஞ்சிட்டு முந்திரி பருப்பாக போடுதேன். நான் கிறிஸ்மஸ் பழம் போடையில எனக்கு அது பிடிக்காது, உங்களுக்கு வேணா போடுங்க, இது ஆப்ஷன் தான். முந்திரி பருப்பை வறுத்து வச்சுருக்கேன், இதில் கொட்டியாச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. நான் ஒரு கிண்ணியில் இதை ஆட் பண்ணுவேன். பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு. இதே மாதிரி ஒரு முறை வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.